பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் காமராஜரை பற்றி பேசப் போகிறேன். படிக்காத மேதை, கரும வீரர், தென்னாட்டின் காந்தி, பெருந்தலைவர் இவ்வாறு உலக மக்களால் அழைக்கப்படுபவர் தான் காமராசர். தமிழ்நாட்டில் இவருடைய ஆட்சி காலம்தான் மக்களின் பொற்காலம் என்று பாராட்டப்படுகிறது. தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர்களுள் குறிப்பிடத்தக்கவர் பெருந்தலைவர் காமராசர். தமிழ்நாட்டின் ஒன்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்து பள்ளி குழந்தைகளுக்கு இலவச மதிய உணவு திட்டத்தினை ஏற்படுத்தி ஏழை மக்களின் கல்வியில் முன்னேற்றத்தினை ஏற்படுத்தினார். காமராசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி விருதுநகரில் குமாரசாமி நாடார் சிவகாமி அம்மையார் தம்பதியினருக்கு பிறந்தார். இவர் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தார். முதலில் காமரா காமாட்சி என பெயர் சூட்டப்பட்டது. பின்னர் காமராசர் என மாற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் அவருக்கு பதினெட்டு வயதாக இருந்தபோது அவர் தீவிர அரசியலில் ஈடுபட்டார். மேலும் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரை தமிழக முதல்வராக பணியாற்றினார். மே தமிழ் தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வர், காங்கிரஸ் கட்சி தலைவர் என காமராசருக்கு பல முகங்கள் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் அவருக்கு அவர் தீவிர அரசியலில் பணியாற்றினார். சுதந்திர போராட்ட கருத்துக்கள் மூலம் ஈர்க்கப்பட்டவர். தனது பதினாறாம் வயதினிலே இந்தியன் நேஷனல் காங்கிரஸில் தன்னை இணைத்துக் கொண்டார். தம் காமராசர் தமிழக முதல்வராக இருந்தபோது ஒரு ஒன்று ஒரு சர்க்கரை ஆலை கூட இல்லாமல் இருந்ததாம். இதன் காரணமாக உடனடியாக பத்து சர்க்கரை ஆலையை திறக்க வேண்டும் என மு- முடிவெடுத்தார். ஏராளமான தொழிற்சாலைகள், நீர்த்தேக்க அணைகள், மிக கல்வியில் மிகப்பெரிய வளர்ச்சி, தமிழ்நாட்டிற்காகவே உழைத்த உன்னத தலைவர் காமராசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி தன்னுடைய எழுபத்தி ரெண்டு வயதில் காலமானார். அதற்கு அடுத்த ஆண்டு மிகப்பெரிய விருது பாரத் ரத்னா விருது ம- மத்திய அரசால் அவருக்கு வழங்கப்பட்டது. நன்றி.